பேரிடர் காலங்களில் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரும் ராமநாதபுரம் ஐஸ்வர்யாஸ் குழுமத்தின் சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. அரண்மனையில் உள்ள வைசாக் தொழிற்சாலையில் உறவுக்கு கை கொடுப்போம் உயிருக்கு ரத்தம் கொடுப்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஊழியர்கள், தன்னார்வலர்கள் என ஐம்பது பேர் இரத்த தானம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஐஸ்வர்யாஸ் குழுமத்தின் மேலாண்மை இயக்குநர் வெங்கடசுப்பு மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் பிரிசா ஆகியோர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர்.